அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாத ராசி பலன்கள். இம்மாதம் உங்களுக்கு புதிய பதவிகள் கிட்டும் யோகம், எதிரிகளை வெல்லுதல், உடல் ஆரோக்கியம் மேம்படுதல் போன்ற நற்பலன்கள், சுப முகூர்த்த காரியங்கள் போன்றவை நடைபெற இருக்கும் நிலையில் முதலில் சந்திராஷ்டம நாட்களை கவனிப்போம். ஆடி இருபத்து மூன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆடி இருபத்து நான்கு ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆடி இருபத்தைந்து பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை சுமார் மூன்று மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த காலகட்டங்களில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இம்மாதத்தில் அனுகூலமான நிலையில் சஞ்சாரம் செய்யும் கோச்சார கிரகங்களான சூரியன் மற்றும் புதன் பகவானால் அனுகூலமான நற்பலன்கள் நடைபெறும். எதிரிகளை வெல்லும் தன்மை, தொழில் வேலை வகையில் லாபம் கூடும், ஆரோக்கியம் கூடும், நோய்களினின்று விடுபடுவீர்கள், காரிய வெற்றி உண்டு, சுபம் என்று சொல்லும் அளவிற்கு நற்பலன்கள் உண்டு, பதவி யோகமும் கிட்டும். அத்துடன் குரு மங்கள யோகம் உங்களுக்கு மிகவும் அதி அற்புதமான பலன்களை வழங்க உள்ளன. வாகன யோகம், தாயாரது அனுகூலம், காரிய வெற்றி, சகோதரர்கள் உதவி, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுதல், தொழில் வேலை வகையில் முன்னேற்றம் காணுதல், தொழிலில் புதிய சிந்தனைகள், புதிய நம்பிக்கை, சிறந்த யோசனை, சிறந்த அடித்தளம் போன்றவை சிறப்பாக அமையும். தொழிலில் புதியதொரு வளர்ச்சியினை காண்பீர்கள். பெரிய மனிதர்கள் பலர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பினையும் இம்மாதம் ஏற்படுத்தும். லாபமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். எதிர்பாராமல் பல்வேறு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இம்மாதம் சம்பவிக்கும். தனயோகம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடும். குடும்ப உறுப்பினர்களது ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணப்பற்றாக்குறை என்பது இம்மாதத்தில் தவிர்க்கப்பட்டு எப்படியும் தேவைக்கு பணம் கிடைக்கும் அளவிற்கு இருக்கும். உறவினர்களது இல்ல விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அமைப்பு உள்ளது.
சிறு பற்றாக்குறைகள் நிலவினாலும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் மேம்பாடு அடையும். மேலும் அரசாங்க வழி ஆதரவு, எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்லுதல் போன்ற நற்பலன்களும் உங்களுக்கு இம்மாதம் நடைபெறும். அத்துடன் பெண்களால் அனுகூல குறைவும் சங்கடமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே கவனம் தேவை. இம்மாதம் வழிபாடு என்று சொல்லும் அளவிற்கு முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.